Hi friends, welcome to Jaya's Garden. தினம் தினம் வீட்டு காய்கறி தாங்க. இன்றைக்கி கத்தரிக்காய் போட்டு பாசிப்பருப்பும் போட்டு நாங்கள் வந்து புளிக்கேரி அப்படி சொல்லுவோம், ஆஹா புளி இல்லா கறி அப்படி சொல்லுவோம். அந்த குழம்பு தான் வச்சுருக்கேன், சரிங்களா? வீட்டில் உள்ளது. அதுக்கப்புறமா வந்து இந்த செடி அவரை இருக்குல்ல, அந்த அவரைக்காய் வந்து ஏற்கனவே பறித்து நிறைய வீட்டில் இருந்ததுன்னு சொன்னேன்ல, அதை போட்டு இன்றைக்கி பொரியல் வச்சாச்சு. திருப்பியும் இன்றைக்கி செடி அவரை தான் பறிக்கிறேன். நாளைக்கு பேசாமல் சாம்பார் வைத்து விட வேண்டியது தான். அவரைக்காய் சாம்பார் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் சாம்பார் பொடி போட்டு இது செய்யக்கூடாது, அப்படி செஞ்சிங்கன்னா நல்லா இருக்காது. தேங்காய், சீரகம், வெங்காயம் ஒன்று ரெண்டாக தட்டி போட்டு மிளகாய் பொடி மட்டும் போட்டு தண்ணியாக இந்த சாம்பாரை வைக்கணுங்க. சமைச்சு பார்த்துட்டு என்கிட்ட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் சொன்ன மாதிரி. அப்பா அடே, அது குழம்பு எப்படி தெரியுமா ஊற்றி சாப்பிடணும். ஊற்றி சாப்பிட்றதுலேயும் ஒரு டெக்னிக் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப முக்கியமான டிப்ஸு. என்ன பண்ணணும்னா, சாதத்தை கொழைய சமைச்சிட்டு சுடு சுடு சாதத்தில் குழம்பு வந்து ரசம் மாதிரி விட்டு சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? இன்றைக்கே நான் ஒரு பத்து பதினஞ்சு பறிச்சிருக்கேன். நான் நாளைக்கு பறிச்சுட்டேன், நாளைக்கும் நிறைய கிடக்கு, நாளைக்கும் பறிச்சுட்டேன்னா அடுத்தும் அவரைக்காய் பொரியல் தான். இனியெல்லாம் வந்து ரெண்டு பொரியல் அப்புறம் ஒரு கீரை கடையல் வச்சு சாப்பிட்டாகணும். குழம்பே வைக்காமல் கீரையை போட்டு கடைஞ்சிட்டு இதை போட்டு சாப்பிட வேண்டியதுதான். வாங்க, எவ்வளோ பறிச்சிருக்கேன்னு காமிக்கிறேன். இதுவே ஒரு நாள் பொரியலுக்கு வரும் போலயே நிறைய தான் இருக்குது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.